Hi friends, welcome to ATN Magi Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, குழி பணியாரம், ஆப்பம் வச்சு சாப்பிட்றதுக்கு அருமையான ஒரு சட்னி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துருக்கேன் பாருங்கள். அதில் வந்து ஒரு கப்பு வந்து நான் வேர்க்கடலை சேர்த்துருக்கேங்க. சேர்த்து நல்லா இதை வறுப்பட்டு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா ஸ்லோவில் வச்சு நிதானமாக வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு வந்து நிதானமாக வந்து நல்லா வறுபட்டு வரும். இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதை எடுத்து அப்படி நம்ம வேறு ஒரு தட்டில் மாற்றி மேல் தோலை எடுத்துகிட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, ஒரு 10 மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா எண்ணெயில் இது நல்லா வறுபட்டு வரணுங்க. இந்த சட்னி இந்த மாதிரி வறுத்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் ஒரு 10 பணியாரம் வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். இப்போ இது கூட பாருங்கள், சொன்னது போல் ஒரு 10 மிளகு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா வறுத்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ ரெடி ஆகிடுச்சு, ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இருக்கிற எண்ணெய் நாம் இதே எண்ணெயை வச்சு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாங்க. அதுக்கு நான் கொஞ்சம் உளுத்தம் பருப்பு இதில் சேர்த்துருக்கேன் பாருங்கள். கூடவே ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. சேர்த்து உளுத்தம் பருப்பும் கடுகும் நல்லா பொரிஞ்சு வரணும். உளுந்து வந்து நல்லா ஒரு கோல்டன் கலரில் வரணும். அந்தளவுக்கு நல்லா இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்து சட்னி தாளிச்சிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாகவும் இருக்குங்க. இது கூடவே ஒரு 10 இலை கருவேப்பிலை அதையும் சேர்த்து பொரித்து எடுத்துக்கலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து நம்ம அப்படியே வேறு ஒரு பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வறுத்து நல்லா மேல் தோலை எடுத்து இருக்கும் பாருங்கள், அந்த வேர்க்கடலையை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இது கூடவே ஒரு 5-6 பூண்டு வந்து உரிச்சி எடுத்துருக்க தோல் அதையும் சேர்த்துக்கலாங்க. மிளகை வந்து என்ன வறுத்துருக்கோம் அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கோலி சைஸில் புளி எடுத்துக்கோங்க. ஒரு 4 பத்து தேங்காய் வந்து துருவி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே அரை ஸ்பூன் கல்லுப்பு எடுத்து நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி இப்போ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த தாளிப்பு பவுலில் வந்து சட்னியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எப்பயுமே சட்னி ஒரே மாதிரி செய்யாமல் இந்த டேஸ்ட்டில் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் சொன்னது போல் ஒரு 10 பணியாரம் எக்ஸ்ட்ராவே சாப்பிட்லாம். இப்போ நம்ம அப்படியே எடுத்து தட்டில் பரிமாறிடலாங்க. இப்போ நான் வந்து பாருங்கள், இந்த சட்னிக்கு பணியாரம் தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, ஆப்பத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம்.